ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 2, 2025. நாம் பரமாத்மா அன்பில் மூழ்க வேண்டும். அன்பு இல்லாமல் நமது யோகமானது முன்னேற்றம் அடையாது. பகவானுடனான அன்பு, ஏனென்றால் இரண்டு சக்திகளுமே சூக்ஷ்மமானவையாகும். ஆத்மா பரமாத்மாவை நேசிக்க வேண்டும். இது தேக ரீதியான அன்பல்ல. திடீரென்று அவர் மீது அன்பு ஏற்பட்டு விடுவதற்கு அவர் ஒன்றும் தேகதாரி அல்ல. பொதுவாக லௌகீகத்தில் திடீரென்று ஏதோ தேகதாரி மீது அன்பு ஏற்பட்டு விடுகிறது. ஒரு மனிதருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கேள்விப்படும்போது, அவரது தாக்கத்தை பற்றி கேள்விப்படும்போது, அவரது புத்திசாலித்தனத்தின் அனுபவத்தை செய்யும்போது, அவரது முகத்திலும் தெய்வீக அழகை பார்க்கும்போது அன்பு ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் யார் நிராகாரமானவரோ அவரை நேசிக்க வேண்டும் என்றால் நாம் முதலில் சுயத்தை நேசிக்க வேண்டும். மனித ஆத்மாவிற்கு தன் உடல் மீது மிகுந்த அன்பு ஏற்பட்டுவிட்டது. உடல் என்பது ஆத்மாவிற்கு மிகுந்த பிரியமானதாகும். இந்த உடல் மூலமாகத்தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். பல தகுதிகளை அடைந்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாகத்தான் சுகத்தை அடைந்து கொண்டிருக்கிறோம், முன்னேறி கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த உடல் மீது மிகுந்த அன்பு இருக்கிறது. எந்த அளவிற்கு நாம் இந்த உடலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமோ அந்த அளவிற்கு இதனை கவனித்து கொள்ளவும் வேண்டும். ஆனால் கூடவே உடல் உணர்விலிருந்து விலகி இருப்பதற்கான பயிற்சியும் செய்ய வேண்டும். இப்போது காலம் கடைசி நேரமாகும். இப்போது பகவான் கூறுகின்றார், நீங்கள் என்னிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். எனவே உடல் உணர்விலிருந்து முதன்மையாக நாம் விலகி இருக்க வேண்டும். உனது இந்த உடல் மிகுந்த மதிப்பு வாய்ந்தது. இந்த உடல் இல்லாமல் நீங்கள் பரமாத்மாவையும் கூட சந்திக்க முடியாது என்று பாபா கூறுகின்றார். எனவே இந்த உடலை கவனிப்பதை புறக்கணித்து விடலாகாது.